வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு போட் நெக்கு வெட்டி தைக்கிறது. இப்போ அளவு எடுத்து வெட்டுறது. இப்போ அளவு எடுக்கிறது ஃபஸ்ட்டு நம்ம பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து ப்ளவுஸோட உயரம் எடுத்துக்கலாம்.
13.
13 எவ்வளோ? 13?
13.
சரி, அடுத்தது வந்து ஷோல்டர்.
14.
ஷோல்டர் 14. அதே மாதிரி சென்டரில் வந்து 7 இருக்கா கரெக்டாக பார்த்துங்க.
7.
7 வரணும்.
ஓகே, 7 தான் கரெக்டாக இருக்குங்க சார்.
அடுத்தது பார்த்தீங்கன்னா அப்பர் செஸ்ட். கரெக்டாக வந்து லெவலாக உடம்போடு ஒட்டி வரணும் டேப்பு.
32.
அதாவது இருக்கவும் கூடாது, லூஸாகவும் இருக்கக்கூடாது. உடம்போடு ஒட்டி வந்தால் போதும்.
32.
32. அடுத்தது வந்து மிடில் செஸ்ட்.
33.5.
33.5 மிடில். அடுத்தது பார்த்திங்கன்னா இடுப்பளவு. இந்த மாதிரி நம்ம சைடில் கொண்டு வரணும். சைடில் கொண்டு வந்து நல்லா டைட்டாக இழுங்க.
28 ஓகேம்மா.
27.5.
27.5. அடுத்தது வந்து நம்ம ஆமுல். ஃபஸ்ட்டு கையை வந்து இடுப்பில் வச்சுட்டு அதுக்கப்புறம் டேப்பு வச்சுட்டு கையை கீழே விட்டுறணும்.
விடுங்க.
எவ்வளோ வருது?
16.
16. கை உயரம்.
எல்போ.
கை உயரம் வந்து பார்த்திங்கன்னா எல்போ. கையை கொஞ்சம் மடிங்க, இப்படி வைங்க. இப்படி இப்படி தான் நம்ம எல்போ எடுக்கணும்.
10.
எவ்வளோ வருது?
10.
10. அடுத்தது கை சுற்றளவு.
10.
10. இப்போது போட் நெக்கு, இதுக்கு வந்து நெக் அளவு தேவையில்லை. இப்போ நம்ம இதை கட்டிங் பார்க்கலாம். இப்போது போட் நெக் கட் பண்ணுறது பாருங்கள், அளவு எடுத்தாச்சு போட் நெக்கு. இப்போ நான் அந்த போட் நெக்கு பார்த்தீங்கன்னா இது வந்து இது சேரீக்குள்ளே பீஸ். இது ப்ளவுஸுக்கு தனியாக வெட்டி எடுத்துருக்கிறேன். இப்போ இது வந்து லைனிங். இப்போ இதை 1 மீட்ரு எடுத்துருக்கிறேன். இந்த கட்டிங் எப்படின்றத பார்க்கலாம். இப்போ போட் நெக்கு ஃபஸ்ட்டு நான் பேக் கட் பண்ணிக்கலாம். இப்போ பேக்கு பார்த்தீங்கன்னா கீழே ஃபோல்டிங், பாட்டம் ஃபோல்டிங்க்கு 1.25 இன்ச்சு மார்க் பண்ணிக்கலாம்.
இது மடிப்புக்கு. இப்போ ப்ளவுஸ் உயரம் பார்த்தீங்கன்னா 13. இப்போ 13இல் ஒரு மார்க்கு, தையலுக்கு ஒரு 1/2 இன்ச்சு. இதை கோடு போட்டுடுறேன். இது தையக்கோடு. இப்போ ஷோல்டர் பார்த்தீங்கன்னா 14, 14 பாதி 7. இது வந்து ஃபுல் ஷோல்டர் அப்படியே வச்சிடணும், குறைக்கக்கூடாது. இது வந்து போட் நெக்கு, அதனால் ஃபுல் ஷோல்டர் வச்சிடுறேன். இப்போ வந்து இது ஸ்ட்ரைட்டாக ஒரு ஆமுல் கோடு இது இறக்கிட்டு, இப்போ நம்ம ஆமுல் இறக்குறது பார்த்திங்கன்னா மிடில் செஸ்ட்டு 33.5, 33.5. இது நம்ம ஆறாக பிரிச்சிங்கன்னா 5.5, 5.5 அரை நூல் வரும். 5.5 அரை நூல். இதை வந்து ஆமுல் இறக்கும், மேலே 1/2 இன்ச்சு தையல் விட்டுட்டு தான் இறக்கணும். இது ஃபுல் ஷோல்டரு, அதனால் தையல் விட்டுட்டு நான் வைக்கிறேன். இப்போ அந்த ஆமுல் வந்து நம்ம இப்போ இதை லைன் போட்டுக்கிறேன். இந்த அப்பர் செஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 32. இதை நம்ம நாலாக பிரிக்கணும். 32 நாலாக பிரிச்சிங்கன்னா 8 பாருங்கள், 8 ஒரு 3/4 இன்ச்சு எக்ஸ்ட்ரா லூஸ். அதே மாதிரி இடுப்பு பார்த்தீங்கன்னா 27.5, 27.5 நாலாக பிரிச்சிங்கன்னா 7க்கு ஒரு புள்ளி கம்மி. இது ஒரு மார்க்கு, 1 இன்ச்சு பேக் டாட். இப்போ இந்த கோட்டுக்கும் இந்த கோட்டுக்கும் ஒரு லைன். இது வந்து தையக்கோடு, இதுதான் தையல் வர கோடு. இப்போ நம்ம இது 1.5 இன்ச்சு எக்ஸ்ட்ரா துணி மார்க் பண்ணிக்கலாம். இப்போ இது ஒரு லைன் பண்ணிக்கலாம். நண்பர்களே, இப்போ பாருங்கள், இந்த ஆமோல் பார்த்திங்கன்னா இது லைன் போட்டிருக்கிறோம். இப்போ இதுலேருந்து ஒரு 1/4 இன்ச்சு ஒரு புள்ளி 3 பாயிண்ட் உள் வாங்கணும். இது அப்படியே போட்டிங்கன்னா இந்த இடம் லூஸ் ஆகிடும். அதனால் உள் வாங்கி ஒரு லைன் போட்டு இதை வந்து நம்ம ரவுண்ட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த போட் நெக் பார்த்திங்கன்னா நமக்கு இங்கே தேவை எவ்வளோ, இங்கே எவ்வளோ தேவைன்றது நம்ம கஸ்டமர்கிட்ட கேட்டுக்கணும். இப்போ இதை வந்து நான் ஒரு 1.75 வைக்கிறேன் இந்த கஸ்டமருக்கு. இப்போ இங்கே தையல் போக 1.75, இந்த பக்கம் ஒரு தையலுக்கு 1/4 இன்ச்சு, அப்போது 4.5 வருது. இப்போ இது நெக்கு இறக்குறது பார்த்திங்கன்னா மேலேருந்தே 3 இன்ச்சு வைக்கணும். போட் நெக்குன்றது இதுதான். ரொம்ப கழுத்து இறக்கவும் கூடாது, ரொம்ப இறக்கிச்சுன்னா அது போட் நெக் கிடையாது. இது இந்த மாதிரி நம்ம ஸ்லோப் பண்ணிடலாம். இப்போ இந்த இடத்துல ஒரு 1/4 இன்ச்சு லைட்டாக ஸ்லோப் பண்ணிடணும், ரொம்ப பண்ணக்கூடாது. அதே மாதிரி இந்த டாட் வந்து பார்த்திங்கன்னா பேக் டாட்டு நம்ம சென்டர் பண்ணிடலாம்.
இப்போ ஒரு 4 இன்ச்சு வைக்கிறேன். இந்த பேக் டாட்டு மார்க் பண்ணிட்டேன். இப்போ நண்பர்களே மார்க் முடிஞ்சுது. இந்த பேக் மார்க் பண்ணிட்டேன். இப்போ நம்ம இதை கட் பண்ணி எடுத்துடலாம். நம்ம பேக்கு கட் பண்ணியாச்சு. அடுத்தது நம்ம ஃப்ரண்ட் எப்படி போட் நெக்குக்கு இது பார்த்திங்கன்னா சைடு ஜிப்பு தான் வரும். அதனால் வந்து உங்களுக்கு ரெண்டு பக்கமே வந்து ஓப்பன் கிடையாது. இது கரெக்டாக இப்படி போட்டு ஃபஸ்ட்டு இந்த இதை கட் பண்ணி எடுத்துடலாம். ஷோல்டர் இங்கே ஒரு மார்க்கு. அதேமாதிரி நெக்கு பார்த்திங்கன்னா நம்ம கட் பண்ணி தரலாம். ரெண்டும் ஒரே மாதிரி. நம்ம கட் பண்ணியாச்சு. இந்த பேக் எடுத்துடலாம். இது பேக் எடுத்துகிட்டு இப்போ ஃப்ரண்ட்டு மார்க் பண்ணுறது பார்ப்போம். இது வந்து தையல் இப்போ மார்க் பண்ணியாச்சு. இப்போ நம்ம வந்து டாட் இறக்கிறது பார்த்திங்கன்னா பிரின்சஸ் கட்டு. இது இந்த பிரின்சஸ் கட்டு பார்த்திங்கன்னா மிடில் செஸ்ட்டு 33.5. 33.5 நாலாக பிரிக்கணும். 33.5 நாலாக பிரிச்சிங்கன்னா 8.5 புள்ளி. இந்த 8.5 புள்ளி எப்படி மார்க் பண்ணிவிடுங்க. இந்த 8.5 புள்ளியை பாதி பார்த்தீங்கன்னா 4.25 அரைநூல் வரும். 4.25 அரைநூல். இப்போ இதிலேருந்து நம்ம அரை இன்ச்சு குறைச்சினிங்க 3.75 வருது. இந்த 3.75 வந்து கரெக்டாக இது டிஸ்டன்ஸு.
நம்ம இதுலேருந்து ஒரு 3 புள்ளி என்ன பண்ணுறீங்கன்னா, 1/4 இன்ச்சு ஒரு புள்ளி தையலுக்கு இதுலேருந்து தள்ளி ஒரு கோடு போட்டுருங்க. இப்போ இதில் தான் நம்ம டாட்டு பிரிக்கணும். இப்போ நம்ம இங்கே வந்து 1 இன்ச்சு எக்ஸ்ட்ரா வச்சுருங்க, குறைச்சிடுங்க. அப்போ நம்மளுக்கு 3.25 புள்ளி வருது. இது வந்து ஷேப், பிரின்சஸ் கட்டோட ஷேப்பு. இப்போ நம்ம இடுப்பு பார்த்திங்கன்னா 27.5. இப்போ பார்த்தீங்கன்னா 33.5ல் 27.5 போச்சுன்னா 6. இந்த 6 இன்ச்சு தான் இப்போ டாட்டு. இப்போ இந்த 6 ரெண்டாக பிரிக்கணும். ரெண்டாக பிரிச்சிங்கன்னா 3, ரெண்டாக பிரிச்சிங்கன்னா 3. 3 இன்ச்சு தான் டாட்டு. இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா 3 இன்ச்சு டாட்டுக்கு இந்த பக்கம் 2, இங்கே 1. இப்போ சென்டர் பண்ணக்கூடாது. இந்த பக்கம் 1 இன்ச்சு வச்சுட்டு இந்த பக்கம் 2. இப்போ நம்ம இதை இந்த பக்கம் இப்படி கோடு போட்டுருங்க. இது 3 இன்ச்சு. இப்போ இந்த இடத்துல லைட்டாக ஸ்லோ பண்ணிவிடுங்க. இப்போ நம்ம இடுப்பு பார்த்திங்கன்னா இங்கே தையலுக்கு விட்டுருங்க, இந்த பக்கம் தையலுக்கு விட்டுருங்க. இப்போ இடுப்பு அளவு அளுங்க. 27.5 நாலாக பிரிச்சிங்கன்னா 7க்கு ஒரு புள்ளி கம்மி. இங்கே பாருங்கள், 7க்கு ஒரு புள்ளி கம்மி. இப்போ இந்த இடத்துல தான் மார்க் இருக்கு இல்லையா, இதுலேருந்து நம்மளுக்கு தையலுக்கு 3/4 இன்ச்சு ஆட் பண்ணணும். இந்த இடத்துல கட் பண்ணோம் இல்லையா, அது மடிக்கிறதுக்கு. அதனால் இங்கே எக்ஸ்டெண்ட் பண்ணிவிட்டு நம்ம இங்கே ஒரு கோடு போட்டுடலாம். இது தையக்கோடு. இப்போ இந்த இடத்துல 1.5 இன்ச்சு எக்ஸ்ட்ரா ஒரு கோடு போட்டுடுறேன். இது எக்ஸ்ட்ரா துணி. நண்பர்களே, இப்போ அடுத்தது பார்த்திங்கன்னா சைடு இங்கே பாருங்கள். இந்த பேக்கோட சைடு இது வந்து இது ரெடி. இங்கே பாருங்கள், இந்த பேக்கு மடிச்சிடுறோம். இது ரெடி.
இதை கரெக்டாக அப்படி வைங்க. இந்த சைடோட கன்ஃபார்ம், இது சைடு. இப்போ இதில் நம்ம எல் ஆங்கிள் கொடுங்க. இந்த எல் ஆங்கிள் கோடு போட்டுருங்க. இது வந்து தையலுக்கு கீழே பீஸ் கொடுத்து தான் தைக்கணும். இப்போ இந்த லென்த்து வந்து நம்ம அளந்துக்கணும். இந்த லென்த்து பார்த்திங்கன்னா எவ்வளோ இருக்குது? 10.5 இருக்குது. இந்த 10.5 இந்த பக்கம் கன்ஃபார்ம் பண்ணிக்கணும். 10.5 அப்படி கரெக்டாக இருக்குது. இப்போ நம்ம இதை ஸ்ட்ரைட்டாக கோடு போட்டுருங்க. நண்பர்களே, ஃப்ரண்ட்டு மார்க் பண்ணியாச்சு. நம்ம இதை கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ இந்த இடத்துல நம்மளுக்கு கவர் தட்டு வேணும். இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1/4 இன்ச்சு இந்த மாதிரி கவர் தட்டு எடுத்துருங்க. இந்த கவர் தட்டு நம்ம எடுத்து தான் ஓப்பன் பண்ணணும் பிரின்சஸ். இப்போ பாருங்கள், இந்த இடத்துல இப்போ நம்ம கட் பண்ணி இப்போ பாருங்கள், இந்த மாதிரி ரவுண்டு வந்துடும். நம்ம இந்த இடத்துல இப்போது ஓப்பன் பண்ணலாம். நண்பர்களே, இப்போ வந்து நம்ம ஃப்ரண்ட்டு வெட்டியாச்சு. இப்போ பாருங்கள், இது தையல் இப்படி மடித்து இப்போ மடித்தோம் பாருங்கள். இந்த இடத்துல பாருங்கள், ரவுண்டு வரணும், கரெக்டாக ரவுண்டு வரணும். எல் மாதிரிலாம் வரக்கூடாது. இப்போ நம்ம இதை ஃப்ரண்ட்டு வெட்டியாச்சு. இப்போ அடுத்தது பார்த்திங்கன்னா ஸ்லீவ் கட் பண்ணுறதை பார்ப்போம். இப்போ ஸ்லீவ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு இப்போ பாருங்கள், இங்கே வந்து இப்போ 1/4 இன்ச்சு ஃபோல்டிங்கு கொடுக்குறேன். கீழே ஸ்லீவ் உயரம் பார்த்தீங்கன்னா 10, தையலுக்கு ஒரு அரை இன்ச்சு, 10.5 வச்சு ஒரு மார்க்கு.
இப்போ கை சுற்றளவு வந்து 10, 10ல் பாதி 5. ஆமோல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 16, 16ல் பாதி வந்து 8, 8 ஒரு மார்க் பண்ணிட்டு ஒரு இன்ச்சு குறைச்சிடுங்க. ஒரு இன்ச்சு கொடுத்துட்டிங்கன்னா 7, 7ல் பாதி 3.5. இந்த 3.5 இங்கே வைக்கணும். ஸ்லீவ் அதே மாதிரி 1.5 இன்ச்சு எக்ஸ்ட்ரா. இது தையக்கோடு, இது வந்து எக்ஸ்ட்ரா துணி. நம்ம இது ஸ்லீவ் வந்து வரைஞ்சிடலாம். இது பேக்கு, இது ஃப்ரண்ட்டு கவர் தட்டு. ஸ்லீவ் வந்து மார்க் பண்ணிட்டேன். இதை நான் வந்து கட் பண்ணிடுறேன். இப்போ ஸ்லீவ் கட் பண்ணியாச்சு. இந்த ஃப்ரண்ட்டு கவர் தட்டு எடுத்துடுறேன். ஸ்லீவ் கட் பண்ணியாச்சு. இப்போ இந்த மெயின் பீஸில் வந்து நம்ம கட் பண்ணிடலாம். ஓ, ஃபஸ்ட்டு பாருங்கள், மெயின் பீஸில் இந்த பேக் இப்படி போட்டுடலாம். ஃப்ரண்ட்டு இந்த பக்கம் போட்டுருங்க. அதாவது ஓப்பன் கிடையாது, சைடு வந்து பிரின்சஸ் கட்டு. இதை போட்டு நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். நண்பர்களே, இப்போ போட் நெக் ப்ளவுஸ் வந்து லைனிங் ப்ளவுஸு கட் பண்ணி எடுத்துட்டேன். இதே மாதிரி நீங்களும் வெட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஸ்டிச்சிங் வீடியோ வந்து நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.